ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் லெக்ஸருள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தனியாக வந்தப்போ நினச்சிருப்பீங்க. என்ன வீடியோ அப்படின்னா, அருளுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு தரமான ஒரு ப்ராங்க் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு நேற்றுலேருந்து என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, வீட்டில் யாரோ இருக்கிற மாதிரி இருக்குது, பேய் இருக்குது, அது இதுன்னு சொல்லி அவளுக்கு பேய்னா ரொம்ப பயம். ஸோ அந்த மாதிரி சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன் 2 நாளாக. நேற்றுலேருந்து அப்படி பண்ணிகிட்டு இருக்கேன். நேற்று நைட்லேருந்து குளிக்க போயிலேருந்து அப்படி தான் விளாண்டுட்டு இருப்பேன். இப்போ அடிக்கடி நான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து அந்த மாதிரி ஒரு ப்ராங்க் பண்ணுவோம், வீட்டில் பேய் இருக்கிற மாதிரி அவளை பயமுறுத்துகிற மாதிரி ப்ராங்க் பண்ணுவோம். நைட்டு பண்ணால் ரொம்ப பயந்து காய்ச்சல் வந்து முடியாமல் வந்துன்னு சொல்லிட்டு தான் நைட்டு நான் பண்ணலை. இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக பயப்படுவேன். ஏன்னா அவள் ஒரு பயந்தாங்கோழி அருள் வந்து. ஸோ இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நான் பக்கத்து ரூமில் இருக்கேன். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தூங்குறாங்க. தம்பி அவனும் தூங்குறாங்க. நைட்டு 1 மணி வரைக்கும் முழிச்சிருந்தாங்க. அதனால் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நைட்டு நைட்டும் பயமுறுத்தினேன். ஸோ இப்போ வந்து நான் உங்களை காட்டுறேன். தம்பியும் அருளும் தூங்குறாங்க. ஐயோ, நைட்டு தம்பிக்கு ஸ்கூல் லீவு. ரெண்டாவது 1 மணி வரைக்கும் நைட்டு முழிச்சிருந்தான் தம்பி. அதனால் யாருமே தூங்கலை. அதனால் இன்றைக்கி சரியான தூக்கம். சாப்பிட்டு வந்தோடனே ப்ராங்க் பண்ணிடுவோமா? அருளு அருளு அருளு, யாரோ இங்கே இருக்காங்க. அருளு,
சும்மா இரு சும்மா.
உண்மையதான் சொல்கிறேன்.
நீ சும்மா இருமா.
இல்லை அருளு, யாரோ இருக்காங்க. நான் இங்கே ஒரு கதவை பூட்டிட்டு ஓடியாந்துருக்கேன். உண்மையதான் சொன்னேன். நேற்று தான் சொன்னேன்ல, குளிக்கும் போது சொன்னேன், மாடியில் போய் ட்ரெஸ் எடுக்கும் போதே சொன்னேன்.
இல்ல லட்சுமா,
யாரோ இருக்காங்கடி இங்க. தம்பியை பிடிச்சிக்க. நான் சொன்னேன்ல யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு. யார் இருக்கா இங்க?
சும்மா இரு, விளையாடாதம்மா, பயமா இருக்கு எனக்கு.
பயமா இருக்கா?
ம்.
எனக்கு அதுக்கு மேல இருக்கா. நேத்தே சொன்னேனா இல்லையா உன்கிட்ட யாரோ இருக்காங்க அப்படின்னு? எனக்கு பயமா இருக்கு. போர்வைங்க குடு, நான் படுக்கிறேன். எனக்கு காய்ச்சல் வந்துடும் போல இருக்கு. ஒரு மாதிரியா இருக்கு எனக்கு அதை பார்த்ததுல இருந்து.
என்னம்மா பார்த்த?
தெரியலம்மா, ஏதோ அப்படி போன மாதிரி இருக்கு. மேல நேற்று நைட் எடுக்கும்போது போன
மேல பைரவனா இருக்கும், பறவை இருக்கும், பூனை வரும், குரங்கு வரும்.
பயிரம் உள்ள இருக்கம்மா. குரங்கு இதுல வருது. குரங்கு எங்க இப்ப இந்த நேரத்துல ஒரு மழை நேரத்துல தான் வரும். இப்ப எங்க இருக்கு குரங்கு? இங்க எல்லாம் போயிருச்சு. நான் நேத்தே சொன்னேன் உன்கிட்ட, எத்தனை தடவை சொன்னேன் உன்கிட்ட நேத்து, இங்க யாரோ இருக்காங்கம்மா.
யாரும் இல்லடா, தேவையில்லாம.
யாரோ
எம்மா, பயப்படுத்தலாமா
யாரோ இருக்காங்கம்மா இங்க.
நான் என்ன பயமா இருக்குடா.
யாரோ இருக்காங்க அருள் இங்க.
இல்ல குட்டி, நீ சும்மா இரு, பயமுறுத்தாத. படுத்து தூங்குவா, கொஞ்ச நேரம் தூங்கு கண்ணை மூடி.
எனக்கு ஒரு மாதிரியா இருக்கிறது.
இல்லம்மா, சாமி சாமி விபூதி எங்க?
அருள் அங்க போகாத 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 போகாத, இங்கே போகாத, இங்கே இங்கே இரு அருள் பக்கத்துலேயே. பயமா இருக்கு அருள் எனக்கு.
சாமி விபூதி மட்டும் எடுத்துட்டேன்.
போகாத அருள், வேணாம் வேணாம் இரு அருள்.
இரு, சாமி விபூதி
பயமா இருக்கு அருள். அரு அருள் பயமா இருக்கு அருள்.
பயமுறுத்தாத.
ஐயோ, பயமா இருக்கு எனக்கு. ஒரு மாதிரியா இருக்கு அருள் பார்த்ததுல இருந்து.
சரி சரி, பேசாத.
உண்மையிலே சொல்றேன், இது நைட்டே நான் சொன்னா இல்லையா?
ஒன்றும் இல்லை, சாமி இருக்காதா? போட்டு அடிக்காத பட்டு எந்திமா.
ஏய், ஏதோ பண்ணுது அருள் எனக்கு.
ஒன்றும் பண்ணாதுமா, ஒன்றும் பண்ணாது.
எனக்கு ஏதோ பண்ணுது அருள். இது அருள் எனக்கு பயமா இருக்கு அருள். ஹாஸ்பிட்டலுக்கு போமா?
எதுக்கு?
எனக்கு யாரோ உள்ள இருக்கிற மாதிரியே இருக்கு அருள்.
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
எனக்கு யாரோ இந்த ரூம்ல யாரோ பக்கத்துல உன் பின்னாடி இருக்கிற மாதிரியே இருக்கு அருள்.
பேசாத அம்மா, அப்பெல்லாம் பேசாதம்மா.
யாரோ கூப்பிடுற மாதிரியே இருக்கு அருள். வாருல, உன்னையே தான் கூப்பிடுறாங்க. வாரு வாருல, கூப்பிடுறாங்க வா. உன்னைய தான் கூப்பிடுறாங்க. அருள் வேணாமா? நான் தான் வேணுமா? மாடிக்கு வரவா? கீழே விழுகவா?
ஐயோ, பேசாத.
யாரோ இருக்காங்க அருள்.
அம்மா, யாரும் இல்லைம்மா. சாமி சாமி கையில் வச்சுக்கோ, நீ முடிச்சுக்கோ.
இங்க யாரோ இருக்காங்க அருள்.
இல்லடா, இல்ல,
இருக்காங்க இருக்காங்க,
யாரும் இல்ல.
நம்ம கூடயே இருக்காங்க.
நீ பேசாத, நீ பேசாத.
உன்னை அடிக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
அம்மா, அப்படி பேசாத.
அடிச்சா உன்னை கொன்றுவாங்களாம்.
ஐயோ, பயமா இருக்குது.
அருளு, இங்க நிறைய பேர்
சரி, நீ எதுவும் பேசாதம்மா, எதுவும் பேசாத. Please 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 please. ஒன்றும் இல்லையா?
என்னைய பேச விடணும். நீ என் பக்கத்திலே வரக்கூடாதான், இப்படியே தள்ளியே போயிடணுமா இனிமே. உன்னதான் அருளு.
பயமா இருக்கும், பண்ணாத.
கத்த சொல்றாங்கம்மா உன் காதுல.
தம்பி தூங்குறான்.
நல்லா கத்த சொல்றாங்க உன்னைய.
நீ பண்ணாத, பண்ணாத.
உன் லெச்சுக்கு உன்னைய பிடிக்கவே இல்லையா?
அப்படிலாம் இல்லை, லட்சுக்கு பிடிக்கும். வாயா.
லெச்சுக்கு வேற ஆளை தான் பிடிக்குமா?
பேசக்கூடாது லட்சு, விளையாட்டு.
லெச்சுக்கு உன்னைய பிடிக்காதான்.
பிடிக்கும் அவனுக்கு, என்னைய தான் பிடிக்கும்.
இப்ப லெச்சு மாடிக்கு போறானா?
அப்படிலாம் லட்சு பேசாத, என்ன பேசுற?
மே கூப்பிடுறாங்களா இங்க? இருக்காங்க அருள் இங்க.
பயமா இருக்கு.
அங்க பாரு, யாரோ இன்னும் பாக்குறாங்க பாரு நம்மள.
யாருடா? பயம்
நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம், தம்பி இருக்கான்.
பயமா இருக்கு.
திரும்பி பாரு, திரும்பி பாரு, இங்க பாரு, உன்னைய தான் கூப்பிடுறாங்க.
ஐயோ, பயமா இருக்குடா.
அருளு உன்னைய தான் கூப்பிடுறாங்க பாரு. இங்க பாரு, இங்க பாரு அருளு. இந்த
ஏன் லட்சு சும்மா விளையாடு? நீ எப்படி? நீ என் புள்ள, என் புள்ள. சரி, சரி, சரி. என்ன ஆச்சு? வா வா வா. லூசு மாதிரி விளையாடாத, மெண்டலு.
இப்ப எதுக்கு என்னை தள்ளி விட்ட?
சும்மா தானே விளையாண்ட.
சத்தியமா சொல்ல, நேத்து சொல்லிட்டு இருக்கேன், ஆள் இங்க இருக்காங்கடி யாரோ. இங்க வந்து என்ன பாரு. இல்ல யாரோ இருந்த மாதிரி இருக்கு, பாரு வந்து இங்க வா, இங்க பாரு. யாரும் இல்லையா? எங்கேயோ போயிட்டாங்க போல. அவங்க போயிட்டாங்களா, சாயங்காலம் வருவாங்களாம். அருளு யாரோ இருக்காங்க அருள்.
அது எனக்கு பிடிக்காது. என் பேசாத, என்ன பேசாத, என்ன பேச வேண்டாம் லட்சுமணி.
அருள் பின்னாடி பாரு, அருள் பின்னாடி பாரு. யாரு யார் அது? ஐயோ வந்துட்டாங்க, வந்துட்டாங்க. எனக்கு பயமா இருக்கு. யார் அது?
என் புள்ள, என் புள்ள, என் புள்ள.
அருள் பின்னாடி பின்னாடி பாரு அருளு. ரெண்டு பேரு.
நான் போக மாட்டேன்.
அருளு உன் பின்னாடி பாரு அருளு, உன் பின்னாடி பாரு அருளு, பின்னாடி பாரு அருளு, பின்னாடி பாரு, இங்க பாரு, எந்திரிச்சு வராங்க பாரு, அங்க பாரு, பின்னாடி பாரு, உன் ஆள் இருக்கான் பின்னாடி.
லட்சுமி, என்ன நீதான் என் ஆளு. பயமா இருக்கு லட்சு, வேண்டாம் லட்சு, விளையாடாத லட்சு.
நான் சொன்னேன்ல, இந்த வீட்டுல ஆள் இருக்குடி, நீ தான் நம்ப மாட்டேங்கிற.
என்ன நம்ம
இங்க ஆள் இருக்கு. நேத்துல இருந்து நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
என் ஹார்ட் பீட் தொடு.
என்ன அப்படியா? சரி, சீக்கிரம் செத்து போயிருவியா? அவங்க கூட ஒன்னா வந்து என்னை பாப்பியான், நான் நல்லா ஜாலியா இருப்பேனா, நீ உட்காந்து பாப்பியான், ஆவியா வந்து பாப்பியான்னு சொல்றாங்க.
ஐயோ லட்சு, பேசாத.
அப்படியா? சீக்கிரம் வந்துருவியா நீ?
ஐயோ, பேசாதடா, பயமா இருக்குடா. லட்சு, சும்மா இரு.
இங்க யாரோ இருக்காங்க,
பேசாதப்பா, பயமா இருக்கு.
தர்சனை கேக்குறாங்கம்மா.
செருப்பு பிஞ்சு போடா அங்கிட்டு, போடா போடா. புள்ளைய வச்சு பேசிக்கிட்டு இருக்காது.
அருள், உன் பின்னாடி பாரு கொஞ்சம், நீ பின்னாடி பாரு, யாரோ எரிஞ்சிருக்காங்க பாரு, நீ பாரு பாரு பாரு. எதுக்கு இப்படி பயந்த நீ மேல?
நீ பயமுறுத்துற, வேணும்னே பண்ற, நான் பயப்படுவேன்னு தெரிஞ்சே பயமுறுத்துற.
நீ பயப்படுவேன்னு தெரியும், ஏன்னா இப்படி பயப்படுவேன் நான் என்ன தெரியாது நீ. ஏன்னா உண்மையிலேயே நான் சும்மா ஒரு வீடியோ எடுப்போம், நீ வீடியோ போடுவேன்னு நினைச்சு ஒரு வீடியோ எடுத்தேன்.
நீ சும்மா விளையாடுற.
ட்ரெஸ்ஸிங் டேபிள பாரு, கண்ணாடியில சீப்பு வைக்கிற இடத்துல. எதுக்கு இப்படி பயப்படுற?
செத்துருவேன். உனக்கு தெரியும்.
தண்ணி குடிக்கிறியா?
வேணும்.
இரு, நான் போய் செல் எடுத்து வரேன். இல்லை, இங்கே தான் வச்சுருந்தோம் ஸ்டாண்டு. இந்த இதில் வச்சு இங்கே இப்படி கவர் பண்ணியிருந்தோம். இப்படி உட்காந்துருக்கா பாரு. பயந்துட்டாய் அருள்மொழி, பயந்துட்டா. பயப்பட வைக்கக்கூடாது, நான் தான் தெரியாமல் பயப்பட வச்சுட்டேன். இந்த தண்ணி குடி. தம்பி தூங்கி இன்னும் எந்திரிக்கலைங்க, இவ்வளோ கற்று கத்துற. எங்கடா திருநாறு பூசுறதுக்கு எதுவுமே இல்லை, உன் கையில மட்டும் எப்படி திருநாறு வருது? பேக்ல இருந்து எடுத்து வரியா? ஹேண்ட் பேக்ல இருந்து.
நான் எப்பயுமே குழந்தைய உண்மைக்கே என்னை பத்தி தெரிஞ்சே இப்படி பண்ற.
பயந்துட்டேன் உண்மையிலேயே. நைட் எடுத்திருக்கணும் உன்னைய, நைட்டு நான் அப்படியே எடுத்திருக்கணும் பயமுறுத்தும் போது.
நானும் செத்துருப்பேன், நான் செத்தே போயிருப்பேன்.
ஒரு நாள் எடுக்கிறேன் இரு. உன்னை இப்படி எடுக்கக்கூடாது, எதுக்கு இப்படி அடிக்கிற?
சும்மா இரு.
தள்ளியெல்லாம் விட்ட கீழே தெரியுமா?
அதை தள்ளி விட்ட தெரியாம விட்டேன். நீ புள்ளைய சொல்லும்போது எனக்கு கோவம் வந்துருச்சு சத்தியமா.
சொல்ல
விளையாடுறன்னு தெரியுது, நீ விளையாடுற.
நேற்று விளையாண்டனால நீ இப்படி சொல்ற. நேற்று சொன்னேன் இங்கே வச்சு
நீ எப்பயுமே இப்படிதான்டா பண்ணுவேன், நீ பயமுறுத்திக்கிட்டே தான் இருப்ப மென்டல் மாதிரி.
பயமுடுத்துவேன். நைட் ஒரு நாள் எடுத்துடுறேன் கண்டிப்பா. எனக்கு கத்தி கத்தி எனக்கு கொண்டு அடி வாங்கி அடி வாங்கியே இங்கே ஒன்றும் பண்ண முடியல. ஜஸ்ட் ஃபார் ஃபன் ஒரு வீடியோ, ஓகேவா? அதனால தான் நான் எடுத்தேன்.
ஆனா நீ பிராங்க் பண்ண, நீ விளையாடுவ எப்ப இந்த மாதிரி விளையாடுவ, ஆனா வீடியோ எடுப்பேன்னு தெரியல. பரவாயில்ல, அறிவுகள் வேலை செய்து விட்டது. சரி, ப்ரொமோஷன் ஷூட் பண்ணுவோமா? வேலை வந்துருச்சு.
கொஞ்ச நேரம் படுக்க முடியல. சாமி புதி ஹேண்ட்பேக்லயும் வச்சிருக்கேன்.
சரி, ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல.
வீடியோ பாரு மூலம், வீடியோலாம் இருக்கா மூலம் பாரு. அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் லெக்சர். பாய் பாய்.